ஈரான் உள்நாட்டிலும் பிராந்தியம் முழுவதும் பல அடுக்கு இராணுவ தளங்களை கட்டமைத்து வருகிறது. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதை இவை தடுத்து வந்தன. இந்நிலையில் இஸ்ரேலுடனான ஈரானின் மோதல் அமெரிக்காவின் நிலைப்பாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் இராணுவம் மற்றும் அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேல் கடந்த ஜூன் 13ஆம் தேதி எதிர்பாராத தாக்குதலை தொடங்கியது. பிராந்தியத்தில் ஒரே அணுசக்தி நாடாக திகழும் இஸ்ரேல் ஈரான் அணு ஆயுத மேம்பாட்டை அச்சுறுத்தலாக கருதுகிறது. இஸ்ரேலுக்கு ஈரானும் தக்க பதிலடி தந்த நிலையில் இரு தரப்பிலும் தீவிர மோதல் மூண்டது. இச்சூழலில் ஈரானின் 3 முக்கிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா B-2 spirit ரக விமானங்கள் மூலம் வெடிகுண்டுகளை வீசி தாக்குதல் நடாத்தியது. இந்த மோதலை ஈரான் இத்துடன் நிறுத்திக் கொள்ளாவிட்டால் கடுமையான பேரழிவை சந்திக்க நேரிடும் என்றும் அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இதனையும் மீறி அமெரிக்கா இஸ்ரேல் மற்றும் அதன் பிராந்திய நட்பு நாடுகளுக்கு எதிராக பதிலடியை திட்டமிட்டால் இஸ்ரேல் போன்ற தொலைதூர இலக்குகளை தாக்குவதை விட அருகிலுள்ள அமெரிக்க தளங்களை தாக்குவதையே எளிதாகவும் பயனுள்ளதாகவும் ஈரான் காணக்கூடும். ஈரானை விட அமெரிக்காவும் இஸ்ரேலும் வலுவான இராணுவ வலிமையை கொண்டுள்ளன. ஆனால் சமீபத்திய வரலாற்றில் இப்பிராந்தியத்தில் அவை எப்போதும் தீர்மானமாக நிரூபிக்கப்படவில்லை. எனவே மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள அமெரிக்க படைகள் மீதான தாக்குதல், ஹார்முஸ் நீரிணை மூலம் உலகளாவிய எண்ணெய் விநியோகத்தை தடை செய்யும் முயற்சி, அமெரிக்காவின் தாக்குதலை அடுத்து எஞ்சியிருப்பதைக் கொண்டு அணு ஆயுதம் உருவாக்கும் முயற்சியை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வது ஆகியவற்றில் ஒன்றுதான் ஈரானின் அடுத்த கட்ட நடவடிக்கையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரானின் எந்த ஒரு திட்டமும் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் என்னவாக இருக்கும் என்பதை விரிவாக காணலாம். ஹார்முஸ் நீரிணை பாரசீக வளைகுடாவின் குறுகிய வாயிலான ஹார்முஸ் நீரிணை உலகளாவிய எண்ணெய் விநியோகத்தில் சுமார் 20% கையாள்கிறது. இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நீரிணை அதன் மிக குறுகிய இடத்தில் 33 கிலோமீட்டர் அகலம் மட்டுமே உள்ளது. ஈரானால் அங்கு ஏற்படுத்தப்படும் எந்த ஒரு இடையூறும் உலக அளவில் எண்ணெய் விலையை உயர்த்தி அமெரிக்க பொருளாதாரத்தை வெகுவாக பாதிக்கும். தாக்குதல் படகுகள் மற்றும் ஆயிரக்கணக்கான கடல் கண்ணிவெடிகளை ஈரான் கொண்டுள்ளது. அவற்றின் மூலம் நீரிணையில் போக்குவரத்தை ஈரான் தற்காலிகமாக சீர்குலைத்தால் உலகளாவிய எண்ணெய் விநியோகம் மற்றும் வர்த்தகம் பெரிய சிக்கலுக்கு உள்ளாகும். ஈரான் நட்பு நாடான ஜெர்மனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடலில் செய்தது போல் அதன் நீண்ட பாரசீக வளைகுடா கடற்கரையில் இருந்து ஈரான் ஏவுகணைகளை ஏவக்கூடும். பஹ்ரைனில் நிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்காவின் கடற்படை நீர்நிலை போக்குவரத்திற்கு எப்போதும் திறந்திருப்பதை உறுதிப்படுத்த வலுவாக பதிலளிக்கும். ஒப்பீட்டளவில் ஈரானின் சிறிய தாக்குதல் கூட போக்குவரத்தை முடக்கி முதலீட்டாளர்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். இதனால் எண்ணெய் விலை அதிகரிக்கக்கூடும் மற்றும் போர் நிறுத்தத்துக்கான சர்வதேச அழுத்தத்தை உருவாக்கும். அமெரிக்க தளங்கள் பஹ்ரைன் மட்டுமின்றி குவைத், கட்டார், ஐக்கிய அரபு அமீரகம், பாரசீக வளைகுடாவுக்கு அப்பால் இருக்கும் அரபு நாடுகள் உட்பட இந்த பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்காவின் நிரந்தர தளங்களில் பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் நிறுத்தப்பட்டுள்ளனர். இஸ்ரேலைப் போலவே இந்த தளங்களும் அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளை கொண்டுள்ளன. ஆனால் ஏவுகணைகள் அல்லது ட்ரோன்களின் இடைவிடாத தாக்குதல்களுக்கு எச்சரிக்கையாகி பதிலளிக்கும் நேரம் போதியதாக இருக்காது. ஏனெனில் மேலும் பல நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இஸ்ரேல் கூட ஈரானின் அனைத்து ஏவுகணைகளையும் இடைமறித்து அழிக்க முடியவில்லை. எனவே அமெரிக்காவுக்கு அதிக இழப்பை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இதன் நட்பு நாடுகளில் உள்ள முக்கிய எண்ணெய் மற்றும் எரிவாயு வசதிகளை தாக்கவும் ஈரான் முடிவெடுக்கலாம். ஈரான் தனது அணுசக்தி திட்டம் ஆக்கப்பூர்வமானது என்று வலியுறுத்துகிறது. அணு ஆயுதம் ஏந்தாத நாடாக ஈரான் யுரேனியத்தை 60% வரை செறிவூட்டும் நடைமுறையில் ஈடுபட்டுள்ளது. 60% இருந்து அணு ஆயுத தர நிலையான 90% மாறுவது ஒரு குறுகிய தொழில்நுட்ப படி என கூறப்படுகிறது. இதுவே இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் திடீர் மற்றும் தீவிர தாக்குதலுக்கு காரணமாக உள்ளது.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.